Praise the Lord. கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதல் பகுதியை நான் பேசிட்டேன். இப்போ அதனுடைய அடுத்த பகுதி, அதாவது ஏழுகளிலே 10வது ஏழு வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 12:3 படிச்சுட்டு நம்ம போவோம். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்தில் காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது. இங்கே ரொம்ப அருமையான ஒரு வசனம், கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு வசனம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது, 7 தலைகள். இந்த 7 தலைகள் 7 10 கொம்புகள் மற்றும் 7 தலைகளும் 7 முடிகள், சிவப்பான வலுசர்ப்பம்னு வருதே. இவ்வளோ நேரம் 7 நீங்கள் ஆவியானவரோடையும் கர்த்தரோடையும் வசனத்தோடையும் வேதத்தோடையும் தானே வெளிப்படுத்துதல்களை ஒப்பிட்டு பேசுனீங்க. அப்போ 7 என்பது நிறைவு, பரிபூர்ணம் கர்த்தருக்கு தானே. இந்த இடத்துல எப்படி ஐயா சிவப்பான பெரிய வலுசர்ப்பத்தோடு இணைகிறது? 7 என்பது சாத்தானுடைய, நாம் சொல்லுகிற பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் வலுசர்ப்பம் என்றும் மிருகம் என்றும் அந்திக்கிறிஸ்து என்றும் சொல்லுகிற இவனுடைய முழுமையான ஈடுபாடை குறிக்கிறது. முழுமையான அவனுடைய அதிகாரத்தையும், அதாவது முழு பலத்தையும் சக்தியையும் அவன் என்ன செய்வான், வெளிப்படுத்துவான். அது 7 தலைகள். 7 தலைகள் என்பது அவனுடைய முழுமையான அந்த எனர்ஜி, எதிர் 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 திசையிலே இருக்கின்றவர்களுக்கு தன்னுடைய கோபத்தின் உக்கிரத்தை காட்டும் ஒரு முழுமையின் தன்மை. அதே போல 10 கொம்புகள் என்பது நீங்க பார்த்தீங்கன்னா அது அவனுடைய அதிகாரத்தை குறிக்கிறது. இப்போ இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இது பிசாசோடு வருவதால அது இப்படி இருக்கே நீங்க யோசிக்கக்கூடாது. அது 7 என்பது பொதுவாக மனிதனுக்கு வந்தாலும் சரி, தெய்வீகத்தில் வந்தாலும் சரி, சாத்தான் விஷயத்தில் வந்தாலும் சரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் 7 என்பது ஒரு முழுமையையும் ஒரு நிறைவையும் குறிக்கிறது என்பதுதான். அப்ப இந்த இடத்துல வலுசர்ப்பத்தினுடைய 7 தலைகளை குறிப்பது அவனுடைய 7 விதமான வல்லமைகள், அதாவது பூரணமான வல்லமைகள், பூரணமான அவனுடைய அந்த எதிர்விசை, கெட்ட காரியங்கள், அவன் செய்ய நினைத்த மனுக்குலத்தை அழித்தொழிக்க நினைத்த அவனுடைய உச்சக்கட்ட அந்த உக்கிரமான செயல்கள் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த குறியீடுகள் இதை தான் நமக்கு காட்டுது. இந்த சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்ததுன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அது பொதுவாக எனார்மஸ் ரெட் டிராகன் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெட் டிராகன், இந்த வலு சர்ப்பம். அப்போ நான் உங்களுக்கு இடையில கடந்த எபிசோடெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
அந்தி கிறிஸ்து என்பது அவனுடைய ஆத்மாவென்றும் எண்ணங்கள், வலுசர்ப்பம் என்பது அவனுடைய சரீரமாகவும், கள்ள தீர்க்கதரிசி என்பது அவனுடைய ஆவியாகவும் பார்க்கப்படும். இந்த நிலையிலே இந்த சிவப்பான டிராகன் அல்லது சாத்தான் என்பவன் இதை குறிப்பிட காரணம் வந்து பார்த்தீங்கன்னா 12:9 நான் உங்களுக்காக நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே தள்ளப்பட்டது, அதனுடைய கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார். இவன் தான் தன்னுடைய எதிர்ப்பை, தன்னுடைய குணங்களை, கெட்ட தீய அழிவின் காரியங்களை செய்ய தொடங்குகிறான். இது 7 தலைகளோடு சம்பந்தப்படுகிறது. அப்ப இந்த 7 head and 7 horns, இது எதை காட்டுது? கொம்புகள். இது எப்பவுமே அந்த 7 தலைகளோடு சேர்ந்து வருதுன்னும் பொழுது அங்க நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, ஒரு பக்கம் அவனுடைய சக்தி, தாக்கம், தாக்குதல், அவனுடைய முழுமையான உலகளாவிய எதிர்ப்பு, முழு உலகத்தையும் அவனுக்கு கீழே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற விஷயம். அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம்? தலைகள் என்பது அவனுடைய அதிகாரத்தை, வல்லமையை குறிக்குது. இந்த எண்கள் பெரும்பாலும் உலக வரலாற்றில் தேவனுக்கு விரோதமாக செயல்படும் உலக அரசுகள் தான். அந்த 10 அரசுகள் தேவனுக்கு விரோதமாக குறிக்கப்படுவதை பார்க்கிறோம். 10 கொம்புகள் அதிக அதிகாரம் மற்றொரு வெளிப்பாடு. கொம்புகள் அதிகாரத்தை குறிக்கின்றன. 10 என்பது முழுமையான ஒரு அதிகாரத்தை குறிக்கிறது. ஆகையினாலே வலுசர்ப்பமானது அந்த கிறிஸ்து மிக பெரும் வலிமையோடு தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த 7 ஆண்டுகளிலே அந்த 7 தலைகளுடைய அந்த அதிகாரத்தோடு கூட 10 கொம்புகளை உடைய அந்த எல்லா முக்கியமான வல்லரசுகள் எல்லாம் கூட்டி சேர்த்து அவனுக்கு கீழே பணிய வைத்து யாரும் அவனை எதிர்க்காத அளவுக்கு இவனுக்கு அப்போ வல்லமை இருக்கும், சக்தி இருக்கும். எந்த நாட்டினுடைய இராணுவமும் இவனை எதிர்க்க முடியாது. எல்லாரையும் இவன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இன்றைக்கு நானும் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பேசுகிறாங்க. ஐக்கிய நாடுகள், நேட்டோ சபைகள், அந்த G5 நாடுகள் எல்லாம், ஆனால் G7 நாடுகள். அப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இவன் கூட்டு அந்த சங்கம் கூடுவது, எல்லா விதமான வல்லரசு தலைவர்கள் கூடி பேசுவதெல்லாம் இங்கே கிடையாது. இவன் ஒருவன் ஒற்றை அதிகாரம், இவன் ஒருவன் தான் அந்த 7 ஆண்டு காலமும் அதிகாரம் செய்வான். அதற்கு பின்பு அங்கே எவருடைய பேச்சும் எவருடைய செயலும் நடக்காது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இன்னைக்கு இருக்கிற வல்லரசுகள் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். ரஷ்யா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜெர்மன், இங்கிலாந்து, இந்தியா, அணுகுண்டுகளை வைத்திருக்கிற பாகிஸ்தான், ஸ்தோத்திரம், மற்றும் ஈரான், அப்புறம் எமிரேட்டன்ஸ் நாடுகள், இவங்க எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரிய வலிமை கொண்டவர்களாக அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சிக்குள்ளே எல்லாரும் வருவாங்க. ஏன் இஸ்ரேல் உட்பட இஸ்ரேலையும் கையெழுத்து போட்டு தன்னோட வர வச்சிருவான். இதெல்லாம் நம்ம பின்னாடி நம்ம ஒன்றா பார்ப்போம். கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்போ நம்ம அந்த ஏழுகளுடைய முக்கியமான விடயங்களை தானே பார்க்குறோம். ஆகையினாலே இந்த எண்கள் இதை தான் நோக்கி பயணிக்குது. அதிகாரமும் அவனுடைய வலிமையான உக்கிர கோபமும் அவனுடைய உச்சக்கட்ட எதிர்ப்பையும் கூடவே 7 கிரீடங்கள், அந்த தமிழ் பைபிளில் 7 முடிகள்னு இருக்கு. அந்த 7 தலைகளில் 7 கிரீடங்கள். இந்த 7 கிரீடங்கள் அவன் தன்னை ராஜாவாக, தன்னை ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆட்சியாளனாக காண்பிப்பதற்கு மிக உச்சக்கட்ட நிலையிலே இந்த உலகத்தில் என்னை விட வேறு எந்த ஒரு நபரும் நிற்க முடியாது என்று சர்வதிகாரியாக தன்னை காட்டுவான். இது அவனுடைய கிரீடங்கள் குறிக்கின்றது. பொதுவாகவே இந்த கிரீடங்கள் அதிகாரத்தையும் ஆட்சியும் குறிக்குது. அவருக்கு என்ன தோற 7 ஆண்டு காலம் தான் ஆட்சி செய்வார், அவ்வளவுதான் அவளுக்கு நிறைவு, முழுமையான ஆண்டு அவ்வளவுதான். அந்த 7 முடிவில் ஆண்டவர் ஒளிவு மலையில கால் வச்சிருவார், வந்துடுவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதை தான் நாங்கள் மூன்றாவது வருகைன்னு சொல்கிறோம். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கும் இல்லையா? ஏன்னா இறை இல்லை இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் எல்லா பைபிள் காலேஜ்லையுமே 2 வருகை 2 வருகைன்னு ரெண்டாம் வருகை ரெண்டாம் வருகைன்றாங்க. பெத்லகேமில் வந்தது இயேசு இரட்சகராக வந்தது முதல் வருகை. மத்திய ஆகாயத்திலே மணவாளனாய் வரப்போவது இரண்டாம் வருகை. ஒளிவுமலையிலே ராஜாதி ராஜாவாய் கத்தாதி கத்தாவாய் அந்தி கிறிஸ்துவை அழித்து ஒழித்து நியாயம் தீர்த்து 1000 வருட காலம் அரசால போற வருகிற வருகை மூன்றாம் வருகையாக வேதம்தான் அதை பட்டியலிட்டு இறையியலாளர்கள் முதல் வருகையை பட்டியலிருந்து எடுத்தனால நாம் வேதத்தின்படி சொல்லுகிற மத்திய வானில் வருகிற மணவாளனாய் வந்து சபையை எடுத்துக்கொள்ளுகிற வருகையை இவர்கள் பகிரங்கம் என்று சொல்லி முதல் வருகைன்னு சொல்லாம, அது ரெண்டாம் வருகைன்னு சொல்லாம அவங்க லிஸ்ட்ல பகிரங்கம்னு சொல்லி ஒளிவு மலையில் வர்ற அந்த வருகையை ரெண்டாம் வருகைன்ட்டாங்க. இதில் யாரும் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிபிலிக்கல் மெத்தடாலஜி, தியாலஜிக்கல் அந்த பேட்டர்ன், பெத்லகேமில் இரட்சகராய் வருகிறார், எல்லாரையும் ரட்சிக்கிறார். ரட்சித்ததுக்கு அப்புறம் என்ன செய்றாரு? சபை கூடுது இல்லையா? சபை இன்னைக்கு வரைக்கும் சபை காலம். இந்த சபையை அவர் மணவாட்டியாக்குறாரு. மணவாட்டியான சபையை மணவாளனை வந்து மத்தியத்துக்கு கொண்டு வர்றாரு, ரெண்டாவது வருகை. அப்போ மணவாளி இந்த மணவாட்டியோட திரும்ப வராரு. எப்போ? ஒளிவு மலையில் வராரு. எப்போ? 7 ஆண்டு காலம் இவனுடைய 7 தலைகள், 7 கிரீடங்களை, 10 கொம்புகளை நசுக்கி ஒடுக்கி ஒன்றும் இல்லாமல் செய்ய. கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த அர்மகெதான் அந்த யுத்தமெல்லாம் நடக்காது. அந்த இடத்துல இவன் சிக்குவான். இதெல்லாம் பிறகு நான் சொல்றேன் உங்களுக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் தானே இப்போ ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். அழகா படிப்படியாக போவோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாகட்டும். அதுதான் அன்னைக்கு அப்போ வர்றதுதான் மூன்றாவது வருகை. சரி, இந்த குழப்பமெல்லாம் நீங்கள் மெதுவாக எங்களுடைய இறையியலிலே ரொம்ப அழகாக நாங்கள் டிப்ளமோலேயே மிக தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவருடைய வார்த்தை மகிமை உண்டாகட்டும். ஆகையினால இதை நம்ம சரியான விதத்தில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் 12:3 பார்த்த அந்த 7 தலைகள், 7 கொம்புகள், 7 கிரீடங்கள் என்பது அவனுடைய அடையாளங்களாக இருக்கிறது. இது வலுசர்ப்பம் மற்றும் சாத்தான் அவன் 7 தலைகள், அந்த மிருகத்தின் 7 தலைகள் குறிக்குது. அவனுடைய அந்த மிருகமாகிய அவன் வலுசர்ப்பமாகிய மிருகம் அவனுக்கு 7 தலைகள். இப்போ 7 தலைகள் என்பது அவனுடைய 7 வலி, அதாவது ஒரு முழுமையான வலிமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம கடந்து போவோம். சாத்தானின் முழுமையான. ஆனால் இப்போ விஷயம் என்னன்னா, 7 என்பது சத்தியத்தின் தெய்வீகத்தின் முழுமை, அது சத்தியம், உண்மை. ஆனால் பிசாசு விஷயத்தில், வலுசர்ப்ப விஷயத்தில் எல்லாம் மாயையும் மாய்மாலமும் அக்கிரமமும் எல்லாமே பொய்யும். அவன் தான் பொய்க்கு பிதாவாச்சே. அதனால அந்த 7 என்பது வெறும் நிகழ்வோடு மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். சரியா? அப்போ இந்த நீங்கள் தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா, தானியேல் கூட சில மிருகங்களை குறித்து சொல்கிறார். அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுவதையும் அந்த மிருகங்கள் நாடுகளுடைய அரசாட்சியை குறிப்பதாகவும் அங்கே எழுதுறாரு. போய் உலகத்தில் இருக்கிற வல்லரசுகளுடைய அதிகாரங்களை குறித்து எழுதுறார். நீங்கள் பொறுமையாக அதை போய் படித்து பார்க்கலாம். ஆகையினாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? 13:1 பார்ப்போம். பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் 10 முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூசணமான நாமமும் இருந்தன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த வசனத்தின்படி இங்க நம்ம என்ன பார்க்கிறோம்? 7 தலைகள் உள்ள 7 கிரீடங்கள் குறிக்கிற இவை தன் அதிகாரத்தின் முழுமையை வெளிப்படுத்துது. நம்ம பார்த்துட்டோம். இதுதான் உங்களுக்கு சொன்னேன். பொதுவாக கிரீடம் என்றாலே ராஜாக்களை குறிக்கும், அரசை குறிக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுடைய முடிசூடுதல், கிரீடங்கள் வைப்பாங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு இரட்சகராக வந்தபோது சிலுவை மரணத்திலே அந்த கொடியவர்கள் அவருக்கு ராஜா தானே, யூதருக்கு ராஜான்னு சொல்லி கேலி செய்து அதுக்கு பேரே முள் முடி. பாருங்க, முடி என்றால் கிரீடம். ஆகையினாலே முட்களினால் ஆன கிரீடத்தை அவருக்கு கொடுத்து மிக உச்சக்கட்ட வேதனையை கொடுத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மைதான், அவர் அரசியல் செய்ய வந்த ராஜா அல்ல, என் உள்ளத்தை ஆள வந்த ராஜா, என்னை ஆள வந்த ராஜா. அதற்காக என் சிந்தையிலே அக்கிரமங்கள் விலகணுமே நீங்கணுமேனு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். என் ஆவியிலே அது நிகழும் அந்த முடியை ஏற்றுக்கொள்கிறார். மண்டையோட்டை பிய்த்து கொண்டு போனதாக யூத வரலாற்று ஆசிரியர் ஜோசிப்பர் சொல்லுகிறார். மண்டையோட்டை உடைத்து கொண்டு அந்த முள்ளு இறங்கியதாம். எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அவர் என்னை ஆளுகை செய்கிற ராஜா. அரசியல் ராஜாக்களுக்கு பொன்னினாலான முடிசூட்டப்படலாம். என் ஆண்டவருக்கு, என் ராஜா, என்னை ஆளும் ராஜாவுக்கு முட்களினாலே கிடைத்தது. எனது அக்கிரம மீறுதல் பாவங்களாகிய அந்த முட்கள் அவள் மண்டை ஓட்டை துளைத்தது. ஆகையினாலே கிரீடங்கள் இதன் அடையாளம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம போக போகிறோம். 7 வாதைகள் குறித்து. இந்த 7 வாதைகள், the 7 angels with 7 plagues. இந்த 7 வாதைகளை 7 தூதர்கள் செய்கிறாங்க. 15ஆம் அதிகாரத்தில் வெளிப்படுத்தல முதலாம் வசனம். பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது. கர்த்தர் முதல் சொன்ன 7 எக்காலங்களை குறித்து பேசும்போது சொன்னேன், அது தேவனுடைய கோபங்கள். 7 இடிமுழக்கங்கள் தேவனுடைய 7 ரகசியங்கள், சத்தங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பார்த்தோம் நம்ம 7 தலைகள் பிசாசை குறித்து, வலுசர்ப்பத்தை குறித்து, அந்திகிறிஸ்துவை குறித்து இல்லையா, 12:3. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது 15:1 வெளிப்படுத்தல 7 வாதைகளை குறித்து பார்க்கிறோம். இதோடு கூட அந்த உபத்திரவ காலம், ஆண்டவருடைய கோப காலம், அந்த அவர் கொடுத்த தண்டனைகள், கோபம் முடியும். தேவனுடைய கோபம். பிசாசுடைய கோபம் 7 ஆண்டு காலம். அதனாலதான் 7 தலைகள்னு பார்த்தோம், 7 கொம்புகள்னு பார்த்தோம். சாத்தானுடைய, மிருகத்தினுடைய, பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்துடைய கோபம். அவன் கோபம் 7 ஆண்டுகள் மட்டும்தான். அதாவது அவனுடைய முழுமை அவ்வளவுதான், அவருக்கு லிமிட் தான். அடுத்தது பாருங்க, தேவனுடைய கோபம் தாங்க முடியாத கோபம், தோல்வி அடைஞ்சிருதான். அதுக்கப்புறம் அவருடைய கோபம் நிற்கிது. ஆகையினால தேவனுடைய கோபாக்கினை இந்த நிறைவேறுகிற 7 வாதைகள் என்று சொல்ல பார்க்கிறோம். இந்த 7 வாதைகளும் கடவுளின் கோபத்தை முழுமையாக நமக்கு இந்த பூமியிலே காட்டுது. அனைத்து வேதனை, துன்பம் எல்லாத்துக்கும் இந்த தேவனுடைய கோபம் முடிவை உண்டாக்குகிறது. இந்த வாதைகள் மூலமாக மனித குலத்தின் பாவத்துக்கு தக்க நியாய தீர்ப்பு நிறைவடைகிறது. மனிதனுடைய குற்றங்களுக்கு தக்க நியாய தீர்ப்பு இந்த வாதைகள் மூலம் நிறைவடைகிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகையினாலே தேவனுடைய இந்த 7 வாதைகள், இந்த 7 வாதைகளை குறித்து நாம் பிறகு இன்னும் பார்ப்போம். ஏன்னா மோசேயுடைய அந்த எகிப்திய விடுதலையிலே 7 வாதைகளை குறித்து நம்ம பார்க்கணும். எகிப்தின் அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த பொழுது 10 வாதைகள் அங்கே பார்க்குறோம். இங்கே வெளிப்படுத்தல 7 வாதைகள் பார்க்குறோம். அந்த வாதைகள் நிமித்தம் அரசாங்கத்துக்கு 10 என்பது அதிகாரத்தை குறிக்கிறது. ஆகையால் மோசே கடவுளுடைய அதிகாரத்தை மோசே வழியாக வெளிப்படுத்துகிறார், தன் மக்களை விடுதலையாக்க. அது நிமித்தம் ஆண்டவருடைய அதிகாரத்தையும் காட்டி அவர்களை புரிய வைக்கிறார். இங்கே 7 வாதைகள் என்பது கடவுளுடைய தேவ கோபத்தை 7 முழுமையை குறிக்கிறது. ஆகையினாலே இது தெய்வீகத்தோடு சம்பந்தமுடையதாக இருப்பது அவரே நிறைவேற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினாலே நம்ம 15:1 7 வாதைகளை பார்க்குறோம். நீங்கள் 15:7 நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 கலசங்களை குறித்து இருக்கிறது. அப்பொழுது அந்த 4 ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்கள் 7ஐயும் அந்த 7 தூதர்களுக்கு கொடுத்தது. தேவனுடைய கோபாக்கினை நிறைந்த பொற்கலசங்கள் 7 கலசங்கள். தேவனுடைய கோபத்தின் வாதைகள் 7, இங்கே 7 கோப கலசம், பொற்கலசங்கள், கோபாக்கினியில் நிறைந்த பொற்கலசம். அப்ப 7 வாதைகளுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்த்தோம்னா மிக கொடிய ஒரு துன்பமாக காணப்படும். அப்ப இந்த 7 வாதைகள் பார்த்தீங்கன்னா 7 இந்த அவருடைய உக்கிர கோப கலசத்திலே ஊற்றப்படுகிறதாய் பார்க்கப்படுது, மூலமாக ஊற்றப்படுது. 7 கோப கலசத்துக்குள் வழியாக 7 அவருடைய வாதைகள் வெளிப்படுது. இப்ப முதல் கோப கலசத்தை பார்த்தா மிருகத்தின் முத்திரை உடையவர்களுக்கு கொடிய புண்கள் உண்டாகுது. அதாவது மிருகத்தோடு சேர்ந்து இணைந்து முத்திரையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு.
கொடிய புண்கள் முதல் கோப கலசம். இரண்டாவது கர்த்தர் ஸ்தோத்திரம், அந்த கோப கலசம், அந்த உக்கிர கோபத்தினுடைய பொற்கலசத்தில் உள்ள அந்த கோபம், ஆண்டவருடைய தேவ கோபம் என்ன வருது? கடல் ரத்தமா மாறுது. கடல் ரத்தமா மாறுது. தேவனுடைய அந்த கோபத்தினுடைய உச்சகட்டம், சிருஷ்டிப்புடைய அதிகாரி நான் தான் காட்டுறார். நானே சிருஷ்டிகர் என்று காட்டுகிறார். தன்னை முழு வலிமையாய் காட்டிக்கொண்டு அவனுக்கு முன்பதாக, இந்த உலகத்து முன்பதாக ஆண்டவர் தன் கோபத்தை வெளிப்படுத்துகிறார். மூன்றாவது கோப கலசம் பார்க்கிறோம். ஆறுகளும் நீரூற்றுகளும் இரத்தமாக மாறுது. முதலாவது சமுத்திரம், கடல். ரெண்டாவது ஆறுகளும் நீரூற்றுகளும், நீர்நிலைகள் எல்லாமே ரத்தமாக மாறுகிறது. எந்த இடத்துலையுமே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? நீ வாழுகிற ஜீவாதாரமே நான் தான் ஆண்டவர் வெளிப்படுத்துறார். நீ குடிக்கிற அந்த தண்ணீர் தான் உனக்கு பிராணம், உன் ஜீவாதாரமே அதுதான். அதை நீ குடிக்க முடியாது, எல்லா ரத்தமாக மாறும். நான்காவது கோபகலசம், சூரியன் மக்களை நெருப்பினால் வாட்டுகிறது. ரொம்ப பயங்கரமான உச்சக்கட்ட ரேஸ்ல ரேடியேஷனை சூரியன் வெளிப்படுத்தும். மக்கள் அந்த சூரியனுடைய அந்த தாக்கத்தினால, அந்த ரேடியேஷனால மிக பெரும் மிக பெரும் ஆபத்துக்குள்ள போவோம். இதெல்லாம் நான் தனியாக பிறகு பேசுவேன், யாரும் ஆதங்கப்பட வேண்டாம், கவலைப்படாதீங்க. எல்லாம் ஒன்றொன்னு நான் உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தை வார்த்தையாக வேத வசனத்திலிருந்து உங்களுக்கு நான் விளக்குவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொறுமையாக வெளியிடப்படுகிற ஒவ்வொன்றையும் படிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுடையவர்களுக்கு இதை அனுப்புங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ என்னுடைய வீடியோலாம் வரணுமா இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஆல் சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா எல்லாமே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் ஸ்தோத்திரம். இதை எப்பொழுது விரும்பினாலும் நீங்கள் கேட்டு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தலாம். இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்? ஆண்டுடைய வருகைக்கு, அதுக்கு முன்னாடி நம்ம வருகைக்கு ஆயத்தப்படணுமே.